வெறும் 5 நிமிஷத்தில் நீங்களும் இதே மாதிரி குருவி செய்யலாம். வாங்க எப்படி செய்யணுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு வந்துட்டு நான் 2 கலர் பேப்பர் எடுத்திருக்கேன். Yellow colour, red colour. உங்களுக்கு பிடிச்ச கலர் எதுனாலும் நீங்களும் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நான் எல்லோ கலர் பேப்பர் எடுத்திருக்கேன் குருவி செய்கிறதுக்காக. அதுக்கு ஒரு பென்சில் வச்சு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க குருவி பறக்கிற மாதிரி. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ரெட் கலர் பேப்பர் எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு நீல வாக்கில் கட் பண்ணி இந்த குருவி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல குருவி பறக்கிற மாதிரி, அந்த ரெக்கைக்கு ரெண்டுக்கும் நடுவில் சென்டரில் வந்து இந்த ரெட் கலர் பீஸை ஒட்டுங்க. அதுக்கப்புறம் வந்து குருவிக்கு தலை வந்து செட் பண்ண போகிறோம். சின்னதாக ஒரு ரவுண்டு, அந்த உடம்பை விடவே கொஞ்சம் சின்ன சைஸில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க இந்த மாதிரி. இப்போ வந்து கம் போட்டு ஒட்டிடுங்க. பாருங்களேன், உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இப்போ வந்து நம்ம குருவியோட ரெக்கைக்கிட்ட சின்னதாக மறுபடியும் ஒரு குட்டி ரெக்கை வைக்க போகிறோம். ரெட் கலர் பேப்பர் தான் நான் எடுத்திருக்கேன். அதில் வந்து சின்னதாக நீங்கள் பென்சில் வச்சு பேப்பரில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க, கலர் பேப்பரில். பாருங்களேன், ஏன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் கட் பண்ணி எடுக்கிறதுக்கு. இதே மாதிரி கம் போட்டு ரைட் சைடு அந்த லெஃப்ட் சைடு ரெண்டு பக்கமும் ஒட்டி வச்சுருங்க. நீங்கள் பென்சிலை மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் பேப்பர் கட் பண்ணுறதுக்கு. இது ஃபைனல் அவுட்புட் வந்து ரொம்ப நல்லா வரும் ஃப்ரெண்ட்ஸ். இது கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைகளுக்கு இது வந்து செஞ்சு கொடுங்களேன், அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் செய்கிறத பார்த்துட்டு அவங்களும் வந்து செய்ய ஆரம்பிச்சிருவாங்க இந்த மாதிரி. இப்போ ரெண்டு சைடும் வந்து நம்ம கம் போட்டு ஒட்டிட்டோம். ஒரு 2 நிமிஷம் அது காயட்டும். இப்போ வந்து அந்த குருவிக்கு கண் வைக்க போகிறோம். குட்டியாக ஓவல் சைஸில் வந்து நான் எல்லோ கலர் ஷீட்டை வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ அந்த குருவிக்கு கண் வைக்க போகிறோம். இப்போ வந்து அந்த குருவிக்கு வாய் அதே மாதிரி ஒரு நிலா மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நிலாவை விட கொஞ்சம் பெரிய சைஸு. அதை வந்து கண்ணுக்கும் கீழே லைட்டாக வச்சு இதே மாதிரி வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்து இந்த குருவிக்கு வந்து நம்ம மூக்கு வந்து எடுக்க போகிறோம். இப்போ உங்கள்கிட்ட என்ன கலர் இருக்கோ அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஆரஞ்சு கலர் வச்சுருக்கேன். நீங்களும் ஆரஞ்சு கலர் யூஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். அதை சின்னதாக ஒரு ஹார்ட்டின் போட்ட மாதிரி வச்சு அந்த கண்ணுக்கு கீழே மூக்குக்கு மேலே வச்சிங்கன்னா ஒரு அதோட மூக்கு வந்து கரெக்டாக செட் ஆயிரும். இப்போ வந்து நம்ம கண் வரைஞ்சிக்கிறோம். ரெண்டாவது வந்து குருவிக்கு கால் எல்லோ கலர் ஷீட் மேலே வந்து ரெட் கலர் குட்டியாக ஒரு கால் வைக்கிற மாதிரி 2 கால் வச்சு இந்த மாதிரி செட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து இது நல்லா ஹைலைட் பண்ணுறதுக்காக வந்து நம்ம ஸ்கெட்ச் எடுத்திருக்கோம். அந்த எல்லாவோட பார்டர் லைன்லேயும் வந்து இந்த மாதிரி ஸ்கெட்ச் பண்ணிடுங்க. கொஞ்சம் டார்க்காக பண்ணுங்கள், அப்போ தான் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும்.
இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வீட்டில் இருக்கவங்களாம் கூல் ட்ரிங்க்ஸுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம்ல ஸ்ட்ரா, அந்த ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா அது சின்னதாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த ஸ்ட்ராக்குள்ளே நூல் வச்சு கோர்த்து இப்போ வந்து இந்த குருவிக்கு நடுவில் சென்டரில் வந்து நம்ம வச்சு ரெண்டு பக்கமும் செல்லோ டேப் போட்டு ஒட்ட போகிறோம். இப்போ நான் பண்ணுற மாதிரியே நீங்களும் பண்ணிக்கோங்க. ரெண்டு ரெக்கைக்கிட்டேயும் வந்து ரைட் சைடு அந்த லெஃப்ட் சைடு வந்து நூலை வந்து பிரித்து செல்லோ டேப் போட்டு ஒட்டிக்கோங்க. அப்புறம் சென்டர்லேயும் நீங்கள் செல்லோ டேப் போட்டு ஒட்டிக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம குருவிக்கு வந்து கண் வைக்க போகிறோம். இந்த கண்ணெல்லாம் வந்து ஸ்டோர்லேயே கிடைக்கும். பாருங்கள், இதுதான் வந்து ஃபைனல் அவுட்புட். எவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு பாருங்களேன். இந்த கைத்தை வந்து நம்ம இழுக்க இழுக்க வந்து குருவி ரெண்டு பக்கமும் ரெக்கையை வந்து பறக்கும். இந்த மாதிரி உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களும் ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. டாடா பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.